மாடு இந்த தான் நிக்குது, இங்க பிடிங்கிட்டு.
அது பின்னாடி ஒரு பைக் வந்தாலும் யாரும் கோச்சிக்க கூடாது, பிரைஸ் கிடையாது.
வாங்க வாங்க வாங்க.
நீங்களே பைக் வச்சு மறிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது.
வச்சு பூட்டுங்கண்ணா, அவங்களுக்குள்ள வச்சு நடுவுல வச்சு பூட்டுங்க, பூட்டி அவங்களுக்குள்ள வச்சு பூட்டி இழுத்துக்கலாமா, பூட்டுங்கண்ணா அப்படியே வச்சு.
ஏய் சொல்றா, ஏய் ஓடியா, மாடு பூட்டி விட போறோம். வை வா வா, ஆத்து கலக்கிட்ட வா வை.
பண்றீங்கன்னா என்ன பண்றது?
தலைவா சரி தலைவா. விட்டாய் விட்டாய். ஏய் ஓடி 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 ஓடி. அப்படியே ரைட்டு போ, ரைட்டு போ, போ போ, ரைட்டு போ, போ போ, விடு. மாடை விடு, அந்த மாடை விட்றா. நீ விடு, இந்த மாடை விடு. மாடு வருஷம் போயிடலாம். சுவா போ, சுவா போ, சுவா போ, சுவா சுவா போ, சுவா போ. எனக்கு லெஃப்ட்டு போ, எனக்கு லெஃப்ட்டு போ, லெஃப்ட்டு போடா. விடு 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 விடு, அப்படியே விடு விடு விடு, அப்படியே எடுத்து போம்டா.
போய்
இல்லைம்மா, அதை பார்த்துக்கோமா இருக்கா?
போட்டு மாடு வருது. ஓடி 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 ஓடி. ஓடி ஓடி. ஓடி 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 ஓடுறா ஓடுறா. ஓடி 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 ஓடி. இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன்டா. கொடி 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 இங்கே தான் இருக்கும் பார்த்துக்க. கொடி கொடி கொடி
முன்னாடியே போங்க, முன்னாடி வராது.
கொடி கொடி இங்கே தானே, அங்கே தான் வரும் பார்த்துக்க.
புரியுதா? முன்னாடி முன்னாடி போய்
போ போ மாமாடு போ பார்க்கலாம்.
வா.
வந்துருவோம்.
ஏய் வண்டி கூட வரக்கூடாதுடா.
இங்க வாங்க, இங்க வாங்க நானே.
மாடு அரிசியில் இருக்கிறா, நல்லா அரிசியில் இருக்கிறா.
இந்த வரக்கா தெரியும்.
ஓட்டு
ஏய் பை விட்டு பத்து வச்சு. ஏய் அந்த தெம்பு வாங்கிங்களா தெரியும் பாருங்க.
ஆ
உள்ள விட்டு தனியா வந்துட்டு பாருங்க.
ஆ முதசுக்கு
எங்க பாருங்க.
எட்டு தான் நினைக்கிறேன், தொண்ணூறு தான் நினைக்கிறேன். விடு விடு விடு. அது நிற்கிறா நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன். ராமராஜு ஸ்லோ ஸ்லோ. இல்லை இல்லை எப்படி
வைக்கக்கூடாது.
ஸ்லோ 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 ஸ்லோ.
போலீஸா?
ஓடு ஓடு முன்னாடி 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 போ, முன்னாடி போ, முன்னாடி போ. கண்ணுக்குட்டியை நம்பிலாம் போகாத.
ஆ,
முன்னாடி போ. முதல்ல போயிடுச்சா அப்படி?
முத முறை தான் போகணும்.
ஆ ஆ சரியான தான், இந்த தான் போகுது.
வீரவா முன்னாடி வீரவா.
ஓட்டு ஓட்டு. ஏய் ஆ ஓட்டு ஓட்டு, முன்னாடி போ, முன்னாடி
அண்ணா வாடா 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 வா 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 வா.
போ. ஸ்லோ. ஆ ஆகல. சரியான ஓட்டு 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 ஓட்டு. இதான வர. ஓட்டு ஓட்டு. முதமாடாச்சு, இது முதமாடாச்சு. ஆ ஆ லெஃப்ட் போய் ஓட, லெஃப்ட் லெஃப்ட் போய் ஓட்டு ஓட்டு.
எனக்கு மாடு ஜெயிக்கும். அச்சானிதா அச்சானிதா. அடே அடைக்காம போகணும். ஸ்லோவா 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 ஸ்லோவா. ஏ கார்த்தி, முன்னாடி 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 போகணும். முன்னாடி முன்னாடி முன்னாடி.
விடு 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 விடு.
இங்க இங்க எல்லா கொடி இங்க. ஏய் எல்லா கொடி இங்கப்பா. ஏய்
யார் வந்து நியூஸ் சும்மா.
ஏய் ஏய் எல்லா கொடி இங்கப்பா. போயிரு போயிரு, எல்லா கொடி அங்க போயிரு.
பிரச்சனை வந்துச்சுன்னா சேர்த்துக்கிறோம்.
போயிரு போயிரு. ஏய் எல்கா அங்க கொண்டு போயிரு கொண்டு போயிரு. கொடியே வாங்கலையா? போ போ போ. காரி.